வணக்கம். astro bakthi talks என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இன்றைய நாள் இனிய நாளாகும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் இனிமையாகவும் நடக்க கடவுளின் அருளும் காஞ்சி மகாமுனிவரின் ஆசீர்வாதம் நம்முடன் இருக்கட்டும். வாழ்க வளத்துடன். 6 பிப்ரவரி 2025, குரோதி வருடம் தை மாதம் 24ஆம் நாள், வியாழக்கிழமை, வளர்பிறை. வருடம் ஆரம்பித்து இன்று 37வது நாள். இன்றைய வளர்பிறை நவமி திதியை கொண்டது. கார்த்திகை நட்சத்திரம். இன்றைய நாள் நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை. மாலை நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலையிலே இல்லை, மாலையிலே 6:30 7:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். கரணம் சாயங்காலம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. மகர லக்னத்திலே சூரியனின் இருப்பு 1 நாழிகை 13 வினாழி. சூரிய உதயம் 6:36. இன்றைய சந்திராஷ்டமம் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரத்தில் துலா ராசியில். இன்றைய கோச்சார பலன், கிரகங்கள் இருக்கும் இடங்கள்: ரிஷபத்திலே குரு, மிதுனத்திலே செவ்வாய், கன்னியிலே கேது, மகரத்திலே சூரியன், சனி புதன் கும்பத்திலும், ராகு சுக்கிரன் மீனத்திலும் அமர்ந்திருக்க, கார்த்திகை நட்சத்திரத்திலே மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சந்திரன் பிரவேசிக்கிறார்.
இன்றைக்கு பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்றால் நாகதோஷம் அப்படின்னு இருக்கு. நாகதோஷம் எப்போ சார் தீரும்? ராகு கேது அப்படின்னாலே எல்லாருக்கும் பயம். நாகதோஷம், லக்னத்தில் ராகு, ரெண்டாம் இடத்துல ராகு, கலத்திரஸ்தானத்தில் ராகு அப்படின்னு எல்லாம் நாகதோஷத்தை பற்றி பேசுவோம். அதற்கு ஒரு நல்ல ஒரு கோயில்னா வசவபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அலங்கார செல்லி அம்மன் அப்படின்ற அம்மன், அந்த அம்மன் கோயிலில் போய் நாகதோஷத்துக்கான பரிகாரங்கள் செய்யும்போது நாகதோஷத்தின் தன்மை குறைந்து நல்லதொரு பலன் கிடைக்கும் அப்படின்னு குறிப்பு பார்க்க முடியும். இன்றைய நாள் கார்த்திகை விரதம். அது தவிர திருச்சேறை அப்படிங்கிற ஊரில் சாரநாதர் அப்படிங்கிற பெருமாள் ஸ்ரீ வெள்ளி கருட வாகனத்திலே பவனி. பழனி ஸ்ரீ ஆண்டவர் வெள்ளி கடாவாகனத்திலே பவனி. காஞ்சிபுரத்தில் உலகளந்த பெருமாளும் இன்று பவனி வரும் நாளாக அமைகிறது. இந்த நாளில் திதியாக நவமி திதி, சிராத திதி இருக்குது. நார்மலாக பல விதத்தில் நமக்கு குழப்பங்கள் உண்டு. அதில் முக்கியமான குழப்பம் என்ன, இரண்டு மனம், ரெண்டு குழப்பம், எங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் தாவறது. செயிலிங் ஆன் டூ போட்ஸ் அப்படின்னு சொல்லுவான். ஒரே நேரத்தில் ஒரு போட்டில் போகிறதுக்கே கஷ்டம், ரெண்டு போட்டில் போனால் எப்படி இருக்கும்? அப்போ இரண்டு இடத்துல கால் வைத்தாக்க நமக்கு சிக்கல் உண்டாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசில் ஆழப்பதிய வேண்டும். அப்போ திதி வார நட்சத்திர யோக கரணங்களை பார்க்கும்போது பஞ்சாங்கத்தின்படி இன்றைய நாளிலே நவமி திதி அன்று நமக்கு சத்ருக்களால் எதிரிகளால் பயம் இருந்தால் நீக்கக்கூடிய நாளாக மனதிலே கொண்டு இன்று அம்பிகையை வழிபட சத்ரு நாசனம் ஆகும். சிம்ம விருச்சிக ராசிக்கு இன்று திதி சூன்யம். அதனால் ராமபிரானை வழிபடுவதனாலே இந்த திதி சூன்யத்திலிருந்து விடுபடலாம். இன்றைக்கு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வணங்குறது. தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம், பிரகஸ்பதி கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு. அதனால் வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தி என்ற சிவஸ்வரூபத்தை வணங்குவது, அவருடைய ஆசீர்வாதை பெறுவது சிறந்த நாளாகும். இந்த நாளிலே நல்ல மின் சாதனங்கள், டிவி, ஃப்ரிட்ஜு போன்றது, கம்ப்யூட்டர் போன்றது, செல்ஃபோன் போன்றதெல்லாம் வாங்கிறதுக்கு நல்ல நாள். ஆனால் கண்ணாடி மாதிரி பொருட்களெல்லாம் இன்றைக்கி வாங்க வேண்டாம். கூர்மையான ஆயுதங்கள், கத்தி கித்தியெல்லாம் இன்றைக்கி வாங்குறது அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த நட்சத்திரம்னு பார்க்கும்போது இன்றைக்கி கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க எப்பவுமே கொஞ்சம் உடல் வலிமையோடு அழகான தோற்றத்தோடு இருப்பார். சிவனே அழகாக தான் இருப்பார். நூல் ஏற்றுமதி செய்யறது, மருந்து வாணிகம் செய்யறது, கைவினை பொருட்கள் போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடியது இந்த நாளிலே செய்யலாம். இதை பற்றின வியாபாரிகளுக்கெல்லாம் இன்றைக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். கிணறு வெட்டுறது, ஹோமம் ஆரம்பிக்கிறது, சமையல் செய்ய ஆரம்பிக்கிறது, மரம் வெட்டுறது, கடன் தீர்க்கிறது, வாகனம் விற்கிறது, மரம் நடுவது, ஆடு மாடு வாங்கிறது, மனையை விற்கிறது, இதெல்லாம் நல்ல காரியங்களாக செய்யலாம். மந்திர தீட்சை பெறுவது, யோக சாதனங்களில் ஈடுபடுவது, புதுசாக எதனா மருந்து சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் படித்து கொள்வது, மந்திர உபதேசத்தை எடுத்துக்கொள்வது என்ற காரியங்களை இன்றைக்கி செய்யலாம். அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கு பிராமியம் யோகம் அப்படின்னு சொல்லுவான். 25வது யோகம் இது. இது தியானம், யோகம் இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு கலையெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய யோகம் கொண்டது. ஹோமம், யாகம், சமாராதனை, அன்னதானம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த நாளில் செய்யலாம். ஒன்று செஞ்சால் 10 வரும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பலன்கள் மல்டிப்புளாக வரக்கூடிய யோகம் கொண்டது இந்த பிராமி யோகம். இன்றைக்கு கரணமாக பாலவ கரணம் அப்படிங்கிற காரணம் உண்டு. இதனுக்கு கரணநாதன் ராகு. அதனால் எதையுமே பெருசாக செய்யணும் ஆசைப்படும். தன்னை வெளிக்காட்டி கொள்ளாத எப்படி புலி தன் வேலையை செய்யுமோ அது மாதிரி தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் செய்யக்கூடிய வேலைக்காரர்கள்லாம் இந்த பாலவ கரணத்தை தொடர்புடையவர்கள். தன்னை வெளிக்காட்டி கொள்ளாத துறைனா கணினி துறை இருக்குது, நம்ம வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அறுவை சிகிச்சை நிபுணர் இருக்கார், வெளியிலலாம் செய்ய மாட்டார், அவர் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே தான் போய் பண்ணுவார். தகவல் தொடர்பு துறை இருக்குது, நிதித்துறை இருக்குது. இதெல்லாம் எப்படி வெளிக்காட்டி கொள்ளாமல் வேலைகளை செய்கிறதோ இந்த வேலைகளெல்லாம் செய்யக்கூடிய தன்மை கொண்டவர்களுக்காக இன்று ஒரு நல்ல நாளாக இருக்கும். இன்றைக்கி கிராம தேவதை, குலதேவதை போன்ற விஷயங்களெல்லாம் வணங்குறது ரொம்ப நல்லது. அதுக்கு சந்தன காப்பெல்லாம் செய்யக்கூடிய காலங்களெல்லாம் நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி பண்ணுறதும், முடிந்தவரை யோகா தியானம் என்ற யோகங்களும் கரணங்களும் நட்சத்திரமும் சேர்ந்து ஒன்றாக சொல்வதனாலே இன்று மூச்சு பயிற்சி செய்வது ரொம்ப நல்ல ஒரு நாளினுடைய பலனாக அமையும். அதனால் இந்த பஞ்சாங்கத்துடைய பலனை தெரிந்து கொண்டோம். மேலும் தொடர்ந்து இந்த ராசியில் வரக்கூடிய பலன்களை காண்போம். மேஷராசி அன்பர்களே, பொருளாதார வசதி இன்னைக்கு கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்க போகிறது. வீண் செலவு எதுவும் ஏற்படாது. உறவினரை பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பம் தொடர்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவை எடுங்க. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலம் உண்டு. அலுவலகத்திலே நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகை இப்போது கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளதால் தற்காலிகமாக குடும்பத்தை பிரிந்திருக்கக்கூடும். வியாபாரத்திலே விற்பனை நல்லபடியாக இருப்பதும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக லாபம் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்திலே சில சிரமங்கள் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படும். இன்றைய நாள் அதிர்ஷ்ட எண் அப்படின்னா 6 9 என்ற எண். முருகப்பெருமானை வழிபட இன்று வாழ்விலே வளமும் நலமும் உண்டாகும். இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக கார்த்திகை விரதம் இருக்கிறதுனாலே விரதம் இருப்பவர்கள், நோன்பு இருப்பவர்கள் இன்றைக்கி நோன்பு இருப்பதனால் வரக்கூடிய பலன்களும் இரட்டிப்பாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். ரிஷபராசி அன்பர்களே, பண வசதி எப்படி இருக்கும் அப்படின்னா தேவையான அளவுக்கு இருக்கும். அதனால் பிரச்சனையே இருக்காது. சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குமான்னா ஆமாம், இருக்கலாம், வாய்ப்பு உண்டு. மருத்துவ செலவுகளுக்கு ஒரு அடிகோலும். குடும்பத்திலே கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலை காணப்படக்கூடும். வழக்குகளை பொறுத்த வரைக்கும் இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனானவர் ஒரு சாதகமான நிலையை உருவாக்கி கொடுப்பார். சகோதர வழியிலே அனுகூலம் பெருசாக இருக்காது. அலுவலகத்திலே உங்கள் பணிகளிலே சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவீர்கள். ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சக பணியாளர்கள் உங்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்திலே விற்பனை ஜாஸ்தியாகும், லாபம் எதிர்பார்த்தது அதிகமாக இருக்கும். கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கு தவிர்த்துருங்க. 12ஆம் இடம்னால கொடுத்தாலும் உங்களால் கொடுக்க வாங்கிட்ட ஓடிப்பிடுவான். நீங்கள் வாங்கிட்டாலும் நீங்கள் மறைந்திருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருக்கிறதுல கடன் கொடுக்கறதும் வாங்குறதும் வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு மன நிறைவு தரும் கூட நாளாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அதிர்ஷ்ட எண் 5 9 என்றும் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் என்றும் மனத்திருத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்றைக்கு நாளிலே கார்த்திகை விரதம் இருப்பது நல்லது. நவமி அவசியம் ராமர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. ஆஞ்சநேய பகவான் ராமரின் தாசன். அதனால் இவரை மனதில் வைக்கும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாழ்க வளத்துடன். மிதுனம் ராசி நேயர்களே, பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். இந்த நாளின் பிற்பகுதியிலே பணவரவு வரும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்கள், உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு அன்பு பாராட்டுவார்கள். ஒரு சிலருக்கு புனித ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்திலே வழக்கமான நிலையை காணப்படும். சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. சக ஊழியர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரத்திலே விற்பனை மந்தகதியாகத்தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விடவும் லாபம் குறைவாகத்தான் கிடைக்கும். கடன் கொடுப்பது வாங்குவது தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். மன அமைதி குறையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே மற்றவரிடம் அனுசரணையாக நடந்து கொள்வதனாலே ஒரு நல்ல ஒரு பலன் உண்டாகும். இன்றைய நாள் 2, 3 என்ற அதிர்ஷ்ட எண்கள். பெருமாள் வழிபாடு நவமியாக இருக்கிறதுனால ரொம்ப முக்கியமான விஷயம். புதன் அப்படிங்கிறது உங்கள் ராசிநாதன், அதனுடைய அதிதேவதை விஷ்ணு. அதனால் பெருமாளை வழிபடுவது நவமி அன்று இன்றைக்கு ரொம்ப நல்லது. தைரியத்தை வர வைக்கிறதுக்காக கார்த்திகை விரதத்துக்கு விரதம் இருப்பது இன்றைக்கி வியாழக்கிழமை, குருவின் வழிபாடு, இதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப சிறப்பான விஷயம். அதனால் செய்யுங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். கடகம் ராசி அன்பர்களே, வருமானத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாள். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்றைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொறுப்புகள் நிறைவேறுவதற்கு கொஞ்சம் அலைச்சல், சோர்வு, அதனாலே அசதி உண்டு. நண்பர்களின் ஆதரவு மனதுக்கு உற்சாகம் தருவதாக இருக்கும். அலுவலகத்திலே சக ஊழியர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார்கள். மற்றபடி உதவி, பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இன்றைக்கு எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்திலே கொஞ்சம் மந்தகதி, ஆனால் பெருசாக லாபம் ஒன்றும் கிடைக்காது. பொறுமையை விடாமல் பண்ணுங்க. பொறுமையே சர்வத்திர சாதகம்னு சொல்லுவோம். அதனால் பொறுமையை விடாமல் பாருங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பண வசதி கிடைக்கிறதுனால மன நிறைவு இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்கள் தங்கள் மனதிலே எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சக பணியாளர்கள் பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். நார்மலாக சொல்லுவோம், போட்டு கொடுத்துருவாங்க சார்னுவாங்கள்ல, அந்த மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க யாருன்னா. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஓட்டவாய் மாதிரி எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுங்க. இன்றைக்கி அதிர்ஷ்ட எண் 1, 6. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை.
அஷ்டமியில் தான் சுவாமி வணங்கணும் இல்லை, நவமியும் சுவாமி தான். அதனால் துர்க்கை அம்மனை வணங்குவதும், வியாழக்கிழமை அன்னைக்கு குருவாரமாக இருக்கிறதுனால குருவை வணங்குவதும், இன்றைக்கு கார்த்திகை விரதமாக இருக்கிறதுனால முருகனை வழிபடுவதும் சால சிறந்ததாக அமையும் என்பதில் ஐயமில்லை. அதெல்லாம் உங்களுக்கு பலனாக மாறும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்க போகிறது. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதாலே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீதிமன்றத்திலே இருக்கும் வழக்குகள் சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உண்டு. உடல் நலனிலே சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினாலே உடனுக்குடன் சரியாகிவிடும். உறவினர் வருகினாலே மகிழ்ச்சி உண்டாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை காணப்படும். வேறு வேலை அல்லது வேறு இடத்துக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடலாம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். லாபம் எதிர்பார்த்ததை விட குறைவாகத்தான் இருக்கும் என்பதனாலே மனதிலே சஞ்சலம் உண்டாகும். பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த நாள் டெஃபினட்டாக நம்ம அவாய்ட் பண்ணிடணும். இன்றைக்கி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தருவாக ஒரு நாளாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். இன்று 4, 7, 8 எண்களையும் பெருமாள் வழிபாடும் ரொம்ப சுபிட்சத்தை தருவதாக அமையும். இன்றைய நவமியும் இன்றைய கார்த்திகை விரதமும் உங்களுக்கு பக்கபலமாக நின்று உங்கள் வாழ்வின் எண்ணங்களெல்லாம் ஈடேறச் செய்ய வேண்டும். வாழ்க வளத்துடன். கன்னிராசி நண்பர்களே, எதிர்பார்த்ததை விட பணம் கூடுதலாக வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னா அது இன்னைக்கு இருக்குது. அதே மாதிரி தேவையற்ற செலவுகளும் வந்து நிற்கும். கணவன் மனைவிக்கிட்டே அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் நலம் சீராகும். திருமண முயற்சிகள் கொஞ்சம் சாதகமாக முடியக்கூடிய நாள் இன்று. உறவினர்கள் வருகினாலே வீட்டிலே மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களாக தொடர்பில் இருந்த நண்பர்கள் கொஞ்சம் விட்டு போயிருந்தாங்க, திருப்பி வந்து சேர்ந்துருவாங்க. அதனால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள் இன்றைக்கி ஈவினிங் ஹவர்ஸில் இருக்கும். அலுவலகத்திலே உங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. இதுவரையிலே எதிர்பார்த்திருந்த சலுகைகள் இப்போது கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. சிலருக்கு இடமாறுதலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வியாபாரத்திலே எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்காது. வியாபாரம் அபிவிருத்திக்கு கூடுதலான முயற்சிகள், உழைப்பு தேவைப்படுகிறது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகளால் சற்று சிரமப்பட வேண்டியிருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. 4, 6 என்ற எண்கள் தட்சிணாமூர்த்தி வணக்கம் செய்வது. இன்றைக்கி வியாழக்கிழமை அவசியம் சுவாமி கோயிலுக்கு போய் தட்சிணாமூர்த்தியை பார்ப்பது, பெருமா கோயிலுக்கு போனால் சுவாமி ராமரை பார்ப்பது, முருகன் கோயிலுக்கு போய் கார்த்திகை விரதத்தினாலே இன்றைக்கி முருகனை போய் அர்ச்சிப்பது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு வரக்கூடிய காலங்களுக்கு விதை விதைப்பது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விதை விதைக்கிறதுக்கான விஷயங்களாகவும் பலன்களாகவும் இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். துலாம் ராசி நேயர்களே, பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாள் இன்று. குடும்பத்திலே மகிழ்ச்சி பொங்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்பதனாலே ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளாலே செலவு அதிகரிக்கும். சிறிய அளவிலே உடல்நலை பாதிக்கக்கூடும். சிலருக்கு ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இன்றைய நாளிலே சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள், அதாவது இந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனாலே கொஞ்சம் சிக்கலான சூழ்நிலைகள்லாம் வரும்போது தைரியத்துக்காக நம்ம சொல்லுவோம், சுவாமியை எப்பவுமே வச்சுக்கணும்னு. கார்த்திகை விரதம் இருக்குது, அதனால் கார்த்திகை விரதம் இருப்பது, ராமன் முன்னாடி அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிவிடுவதனால ராமருக்கு பானகத்தை வைத்து நைவேத்தியம் செய்வது ரொம்ப நல்லது. ராமருக்கு பானகம் வைத்து நைவேத்தியம் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு நல்லது. முருகனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுவது இந்த சந்திராஷ்டமத்துடைய தன்மையை மாற்றிவிடும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. வியாபாரத்திலே கொஞ்சம் லாபம் குறைவாக தான் கிடைக்கும். கடையை விரிவுபடுத்துகிற முயற்சிகள் எல்லாம் இன்னும் ஈடுபட வேண்டாம். சாதகமான சூழ்நிலை இல்லை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பண அளவு கிடைக்கும், பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனால் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகப்படுத்தினாலே பொறுமை அவசியம். 5, 7 என்ற எண்ணும் சிவபெருமானை வழிபாடும், ராமரை வழிபாடும், குரு வழிபாடும், முருகனின் வழிபாடும் இன்றைய நாளை நல்லபடியாக நடத்தி செல்லும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசி அன்பர்களே, பண வரவும் அதற்கேற்ற செலவும் சமமாக இருக்கக்கூடிய நாள் இன்று. ஆனால் வரவு செலவு இருக்கிறதுனால சமாளிச்சிருவீங்க. சகோதரர்களால் ஆதாயம் உள்ளான நாள் இன்று. தாயாரின் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. திருமணத்துக்கு வரம் தேடும் முயற்சியில பொறுமை அவசியம். இருக்கும் வீட்டை மாற்றி வேற இடத்துக்கு மாறணும்னு முயற்சி இன்று ஈடுபட வேண்டாம். பிள்ளைகளாலே பெருமை உண்டாகும். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு இன்றைய நாள் சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருப்பதனால உற்சாகமாக காணப்படுவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் மேற்கொள்ளலாம். வியாபாரத்திலே எதிர்பாராத லாபம் கிடைப்பதனாலே ஒரு மகிழ்ச்சி உண்டு. புதிய முதலீடுகள் எதுவும் இப்போது தேவையில்லை. கடன் கொடுப்பது வாங்குவது முதலில் தவிர்த்து விடுங்கள்.
இன்றைய நாளிலே நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு நிம்மதியான நாளாக இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. 5, 7 என்ற இலக்கங்கள் கொண்ட எண்கள், மகாவிஷ்ணு வழிபாடு, ராமர் வழிபாடு, முருகர் வழிபாடு, குரு வழிபாடு என்ற வழிபாட்டுங்கள் உங்களுக்கு இன்றைக்கு தேவையான விஷயமாக அமைகிறது. அதனால் முடிந்த வரைக்கும் சாயங்கால வேளையில் சுவாமியை பார்த்துட்டு வாங்க. இல்லை காலை வேளையில் உங்களால் பக்கத்தில் ஏதாவது கோயிலுக்கு போக முடிந்தால் போயிட்டு அதுக்கப்புறம் அலுவலகத்துக்கு தொடருங்கள். நல்லது ஒரு பலன் இடமேட்டும். வாழ்க வளத்துடன். தனுசு ராசி அன்பர்களே, பண வரவுக்கு குறைவில்லாத நாள். உடல் ஆரோக்கியம் சீர்படும் நாள். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை பலருடன் சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் பாதிப்பு இல்லாமல் உங்களை பாதுகாத்துவிடும். உறவினருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின்பு அது மன நிம்மதியை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியான குதூகலத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். கொஞ்சம் வார்த்தையிலே கவனமாக இருங்கள். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது கொஞ்சம் அவசியம். விட்டு கொடுத்து போவது நல்லது. முடிந்தவரை இன்றைக்கு பயணத்தை தவிர்த்து விடுங்கள். அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும் என்பதனாலே நேரம் காலம் என்பது தெரியாமல் உழைக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளிலே முடிப்பதற்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்திலே விற்பனை கொஞ்சம் டல்லாக இருக்கும். லாபமும் குறைவாக தான் இருக்கும். மனசுக்கு அதனால் கஷ்டப்படுத்திக்காதீங்க. புதிய முடிவுகள் எதுவும் இப்போது ஏற்பட வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைக்கிறதுனால சிரமம் இல்லாமல் இருப்பீங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு வழக்கமான நிலை கண்டினியூ ஆகும். 4, 7 என்ற எண்ணம் அம்பிகை வழிபாடும் உங்களுடைய வாழ்வை வளமுற்றதாக மாற்றும். வாழ்க வளத்துடன். மகர ராசி நேயர்களே, பண வரவுக்கு குறைவில்லாத நாள். பிள்ளைகள் மூலம் திடீர் பண வரவுக்கு வாய்ப்புள்ளது. திருமண வயதிலே உள்ளவர்களுக்கு வரம் தேடும் முயற்சியிலே ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புள்ளது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உடனே சரியாகிவிடும். நீண்ட நாட்களாக பிள்ளைகள் வழியிலே எதிர்பார்த்திருந்த சுப செய்திகள் வந்து சேரக்கூடும். இன்றைய நாளிலே உங்களுக்கு இருந்த பணி நெருக்கடி சற்று குறையும். மனதிலே உற்சாகம் ஏற்படும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். வியாபாரம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கடையை வேறு இடத்துக்கு மாற்ற நினைத்திருந்தால் அதற்கான முயற்சிகளே இன்று ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் என்றே சொல்லலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவரோடும் இணக்கமான சூழ்நிலையோடு இருக்குங்கள்.
வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே ஒரு நல்ல உற்சாகமான சூழ்நிலை காணப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாளினுடைய நவமி மற்றும் வியாழன் என்ற குரு, கார்த்திகை என்ற முருகன், இந்த 3 பேரையும் பிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. 1, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணம், சிவபெருமான் வழிபாடும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேஜுக்கு மாற்றி விட்டுரும். வாழ்விலே முன்னேற்றம் காணக்கூடிய நாட்களிலே இந்த நாளும் ஒன்று என்பது ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கும்பராசி அன்பர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்கும். பிள்ளை மற்றும் பெண்ணின் திருமண விஷயமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகளிலே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது. மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்திருந்தால் அதை திருப்பி வாங்கக்கூடிய நாள் இன்று. இன்றைய நாளின் பிற்பகுதியிலே தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை. அலுவலகத்திலே உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கும் நல்ல கிரக நிலைகள் இருப்பதனால் அனுகூலமாக இருக்கிறது. சிலருக்கு இடமாறுதல் கிடைப்பதன் மூலம் நல்ல மாறுதலே ஏற்படலாம். வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறுவதனாலும் லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைப்பதனாலும் கொஞ்சம் மகிழ்ச்சியான சூழ்நிலையை இன்றைக்கி வியாபாரிகள் சந்திக்கவிருக்கிறீர்கள். இன்றைய நாள் முயற்சிகளுக்கு ஒரு நல்ல உறுதுணையான நாளாக அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகை கிடைப்பதிலே சந்தோஷம் கிடைக்கும் நாளாகவும் இந்த நாள் அமையும். இந்த நாளிலே 2, 5 என்ற எண்ணும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் மிக முக்கியமான நாளாக இருக்கிறது. ஏன்னா குரு நாள் அப்படின்றதுனால குருவாரம், நவமி இருக்கிறதுனால சுவாமி ராமரை வழிபடுவதும், கார்த்திகை விரதம் இருப்பதனாலே முருகனை வழிபடுவதும், உருவாய் அருவாய் உளதாய் இழுதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு குருவை போய் வழிபடுவதற்கு ஏற்ற ஒரு நாளான இந்த நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கட்டும். வாழ்க வளத்துடன். மீனராசி அன்பர்களே, பண வசதியை பொறுத்தவரை நல்லபடியாக அமையக்கூடிய நாள் இன்று. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படும். உடல் ஆரோக்கியத்திலே மேம்பாட்டு காணப்படும். பிள்ளைகள் அல்லது பெண்ணின் திருமண வயதிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அந்த திருமண தடைகள் நீங்கி வரன்கள் நல்லபடியாக அமையக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த நாள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாளின் பிற்பகுதியிலே கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சில சச்சரவுகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லது. வேலை செல்லும் மன்னவர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிப்பதனாலே உடல் சோர்வு, மனசு அசதி போன்றவை ஏற்படக்கூடும். ஆனாலும் சக பணியாளர்கள் ஒத்துழைப்பதனாலே உங்கள் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். வியாபாரத்திலே விற்பனை லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருப்பதனாலும் சந்தோஷமாக இருப்பீர்கள். கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கு இந்த நாள் முயற்சி செய்யலாம்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் பெருசாக ஏற்படுவதற்கில்லை. ஆனால் மகிழ்ச்சி குறைவான சூழ்நிலை இருப்பானா? ஆமாம், இருக்கும். உறவுகள்லாம் வருவதனால கொஞ்சம் அசதியும் உடல் சோர்வும் உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதனால கொஞ்சம் சந்தோஷமான சூழ்நிலை அமையக்கூடும். இன்றைய நாளின் அதிர்ஷ்ட எண்ணாக 4, 5 என்ற எண்ணை வழிபடக்கூடிய தெய்வமாக வெங்கடேச பெருமாளை மனதில் நிற்க வைப்பதும், இன்றைய நாளினுடைய திதி நவமி திதி என்றால் நவமியும் விரத்தமாக கார்த்திகை விரதத்தையும் இன்றைய நாள் குருவாரமாக இருப்பதனாலே குருவின் அருளை பெறுவதும் ரொம்ப விசேஷமான தன்மைகளை பெற்றுத்தரும் என்பதனாலே இதெல்லாம் முடிந்த வரைக்கும் செய்யுங்க. நல்லதொரு பலனை பெறுங்கள். வாழ்க வளத்துடன்.